மக்காச்சோள மாவு வச்சு ஒரு சூப்பரான மசாலா பூரி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு 1 கப் மக்காச்சோள மாவு எடுத்திருக்கேன். அது கூட 1/4 கப் அரிசி மாவு சேர்க்குறேன். 1 ஸ்பூன் ஜீரகம் போடுறேன். 1 ஸ்பூன் பெப்பர் பொடி, 1 ஸ்பூன் வத்தல் பொடி சேர்க்குறேன். இது கூட உப்பு சேர்க்குறேன். 1 ஸ்பூன் நெய் போடுறேன். நீங்கள் வந்து நெய்க்கு பதிலாக எண்ணெய் வேணாலும் போட்டுக்கிடலாம். நெய் போட்டுட்டு அந்த மாவில் வந்து நெய் எல்லா இடத்துலையும் படணும். அதனால் ஃபஸ்ட்டு கையை வச்சு நல்லா அழுத்தி பிசைஞ்சு விட்ருங்க. மாவு வந்து இப்படி உதிரி உதிரியாக வந்தோடனே தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுக்கணும். நல்லா சாஃப்டான மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு வந்து இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து காயாமல் இருக்கிறதுக்காக ஒரு ஈர துணி வச்சு மூடி வச்சுருங்க. அதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து குட்டி குட்டி பாலாக உருட்டிக்கிடுங்க. நீங்கள் வந்து பிளாஸ்டிக் ஷீட் எடுத்துக்கோங்க, அல்லது வாழை இலை இல்லைன்னா பேக்கிங் ஷீட் எடுத்துக்கோங்க. அதில் வந்து அந்த உருண்டையை வச்சுட்டு இன்னொரு ஷீட்டை வச்சு மூடிட்டு ஒரு கிண்ணியை வச்சு நல்லா அழுத்தி விட்ருங்க. பூரி வந்து இப்போ உருட்டியாச்சு. இது வந்து பேக்கிங் ஷீட்டில் வச்சுருக்கிறதுனால ஈஸியாக வெளியே வந்துடும். பிளாஸ்டிக் ஷீட்டில் வச்சிங்கனாலும் ஈஸியாக வந்துடும். சப்பாத்தி கட்டையிலேருந்து உருட்டினிங்கன்னா கொஞ்சம் ஒட்டி ஒட்டி வரும். அதனால தான் இப்படி பண்ணுங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு எல்லா மாவையும் இதே மாதிரி பூரியாக பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் எண்ணெயில் வந்து நம்மளுக்கு பொரிச்சு எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் வச்சு எண்ணெய் சூடாவதுக்காக வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானோடனே ஒவ்வொரு பூரியாக போட்டு பொரிச்சு எடுங்க. பூரி வந்து போட்டு கொஞ்சம் நேரத்துலேயே அழகாக எலும்பி மேலே வரும், நல்லா உப்பி வரும். இப்போ பூரியை திருப்பி விட்ருங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான மசாலா பூரி ரெடி ஆயிரும். இதில் வந்து மசாலா எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால சும்மா சாப்பிடும்போதே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஹெல்த்தியானதும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.